என் தங்கப்பிள்ளையே, வளர்பிறை பஞ்சமியினுடைய இந்த சனிக்கிழமையின் வெற்றி விடியலில் நீ எதிர்பார்த்த வெற்றி செய்தியை கொண்டு உன் தாயானவள் உன் முன்னால் நிற்கின்றேன். என் குழந்தையே, நான் நல்ல நாளில் உன்னை தேடி வந்து உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கும் பொழுது என் குழந்தை என்னை மதிக்காமல் நீ செல்ல மாட்டாய் என்கின்ற நம்பிக்கையில்தான் நான் உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். வாழ்க்கையில் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்ற ஆசை இருந்தால் சில விஷயங்களுக்கு வளைந்து கொடுக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எந்த இடத்தில் வளைந்து கொடுத்தால் அந்த இடத்தில் நம்முடைய வெற்றி நம்மை தொடுமோ அந்த இடத்தில் வளைந்து சென்று உன் வெற்றியை தொடு. வில் வளைந்து கொடுக்காமல் அம்பு ஒருபோதும் இலக்கை எட்டாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் குழந்தையே, எந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் ரசிக்கப்பட்டதோ அது ஒரு நாள் சலிப்பாக மாறும். எந்த ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் பிரமிக்கப்பட்டதோ அது ஒரு நாள் வெறுக்கவும் படும். எது அற்புதமானது என்று இந்த வாழ்க்கையில் மற்றவர்களால் சொல்லப்பட்டதோ, யாரால் அது போற்றப்பட்டதோ அது ஒரு நாள் குப்பையாகவும் போகும். இந்த மனிதனின் மனம் அவ்வளவுதான். அம்மா சொல்வது புரிகின்றதோ? என் குழந்தையை, ரசித்த விஷயம் ஒரு நாள் சலித்து போகும் பொழுது மீண்டும் அதை ரசிக்க மனம் வராது. பிரமிப்பாக பார்த்த விஷயம் வெறுப்பை கொடுத்து விட்டது என்றால் மீண்டும் அதன் அருகில் செல்லக்கூட தோன்றாது. அற்புதம் என்று சொன்ன விஷயம் குப்பையில் தூக்கி எறிந்த பிறகு அதற்கு மதிப்பும் இருக்காது. இந்த மனிதனின் மனம் இது போலத்தான் இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டாலே யார் எப்பேற்பட்ட விஷயத்தை செய்தாலும் அது உனக்கு பெரிதளவில் பாதிப்பை கொடுக்காது. உண்மையான உழைப்பு உன்னிடத்தில் இருந்தால் இந்த உலகையே நீ ஆண்டு விடலாம். ஆனால் நல்ல மனமும் குணமும் இருந்தால் மட்டுமே நல்ல உள்ளங்களுக்குள் நீ நல்லபடியாக வாழ முடியும். அதனால் நல்ல மனநிலையோடும் நல்ல குணத்தோடும் நீ எப்பொழுதும் இருக்க பழகிக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே நமக்கான இந்த வாழ்க்கை நமக்குரிய பேரதிசயங்களை ஒவ்வொரு நாளும் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வது உண்மை என்றால் நிச்சயமாக உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். இனி நடப்பதையெல்லாம் நீ என்னவென்று உணர்ந்து எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற மாற்றங்களை நீ என்னவென்று புரிந்து விட்டாயானால் அத்தனைக்கும் சேர்த்து வைத்து இந்த வாழ்க்கை உனக்குரிய பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ உணர வேண்டும்.
இனி என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, என் குழந்தை, நீ எந்த விஷயத்தையும் கண்டு மனமுடைந்து போகாதே. எல்லாம் இருக்கும் பொழுது எல்லாம் கொடுப்பது உறவுகள் கிடையாது. உன்னிடத்தில் எல்லாம் இருக்கின்ற நேரத்தில் உன்னை மீண்டும் மீண்டும் தேடி வருவதற்கு பெயர் உறவு கிடையாது. எதுவுமே இல்லாத பொழுது உனக்கு எல்லாம் கொடுக்க வேண்டும் என்று யார் நினைக்கின்றார்களோ அவர்கள்தான் உண்மையான உறவு. அவர்களை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே நமக்கு இந்த வாழ்க்கையில் ஒரு சிறு உதவியை யாரும் செய்து விட்டார்கள் என்றால் காலம் முழுமைக்கும் அவர்களை நாம் மறந்துவிடக்கூடாது. காலம் முழுமைக்கும் நாம் அவர்களை விட்டு விலகி நடக்கக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த நிலை இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்படிப்பட்ட கஷ்டங்களை எல்லாம் கொடுத்தது என்று சொல்லி நீ வருந்தி கொண்டிருக்காதே. உனக்கான நம்பிக்கையை எண்ணி நீ சந்தோஷப்படு. ஒரு சில உறவுகளின் சுயரூபம் என்னவென்று தெரியும் பொழுது மனது மிகவும் அதிகமாக வலிக்கும். இவர்களையா இத்தனை நாளும் நாம் உயிராய் உணர்வாய் நினைத்தோம் என்று. என் பிள்ளையை, நம்பி ஏமாந்தது உன்னுடைய தவறு என்பதனை முதலில் நீ மறக்கக்கூடாது. இவர்களை நம்பியதனால் உனக்கு கிடைத்த பலன் இதுவென்பதனை ஒருபோதும் நீ மறக்கக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் ஏமாந்து போவதை நிறுத்திவிட்டு, நாம் ஏமாந்து விடுவோமோ என்கின்ற பயத்தை நிறுத்திவிட்டு, என்ன நடந்தாலும் அதை எதிர்கொள்வோம் என்ற மனநிலைக்கு நீ வந்துவிடு. நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான அதிசயத்தை நடத்தும். என் குழந்தையே, எப்பொழுதுமே பைத்தியம் போல மற்றவர்களின் மீது அன்பினை செலுத்தி விடுகின்றோம். ஆனால் அது ஒரு நாள் வெறுப்புக்கு ஆளாகும் போது அதை தாங்க முடியாமல் நாம் தவித்து நிற்கிறோம் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, பல வருடம் வாழும் மனிதன் அழுது கொண்டே பிறக்கின்றான். ஒரு நாள் மட்டுமே வாழக்கூடிய பூக்கள் சிரித்து கொண்டே பூக்கிறது. இதுதானே நிதர்சனம். ஒவ்வொருவருக்கும் அவரவர் இயல்பு, அதிலிருந்து அவர்கள் மாற முடியாது. அதனால் இதையெல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு என் பிள்ளை, நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு. என் குழந்தையே, எப்பொழுதுமே உன்னுடைய மனதை கல்லாக்கிக் கொண்டு நீ யாரிடத்திலும் பேசாமல் இருக்கிறாய் என்றால் நிச்சயமாக உன் மனது எந்த அளவிற்கு காயமடைந்திருக்கும் என்பதனை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. பெயரை கேட்டால் கூட இவர்கள் எனக்கு நினைவிற்கு வரக்கூடாது. அந்த அளவிற்கு நான் இவர்களை மறக்க வேண்டும் என்று என் குழந்தை நீ சொல்கிறாய் அல்லவா? பாசம் என்று வேஷம் போட்ட துரோகிகளை என் பிள்ளை எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ மறந்து விடுவது கிடையாது. இவர்களை நீ மறக்கவும் வேண்டாம். இவர்கள் செய்கின்ற இந்த சூழ்ச்சிகள் ஒவ்வொன்றும் என்னாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயத்தை கொடுக்கும். இவர்கள் என்ன நினைத்தார்கள் என்பது இந்த மனிதர்கள் யார் என்று உனக்கு எடுத்து காட்டும் என்பதனை மறந்து விடாதே. பொய்க்குத்தானே விளக்கங்கள் தேவை. நீ நம்பு, நம்பாமல் போ என்று எனக்கென்னவென்று நினைப்பதுதானே உண்மையின் அலட்சியம். என் குழந்தையே, அந்த உண்மையின் அலட்சிய போதை சற்று அலாதியானது. அதனால் அதிக விளக்கங்களை கொடுத்து கொண்டிருப்பவர்கள் இதை நான் செய்யவில்லை என்று சொல்லி பல விளக்கங்களை ஒருவர் தந்து கொண்டிருக்கிறார் என்றால் என் பிள்ளை எக்காரணம் கொண்டும் இதனை விட்டு விடாதே. இதில் இருக்கின்ற சூட்சமங்களை தெரிந்து கொள். யார் உண்மை யார் பொய் என்று என்னிடத்தில் கேட்பதற்கு பதிலாக இவர்களை எல்லாம் கண்டுபிடிக்க நீயே துணிந்து விடு என்பதனை முதலில் புரிந்து கொள். வாழ்க்கை என்பது ஒரு புத்தகம் போல. அதில் முதல் பக்கம் கருவறை, கடைசி பக்கம் கல்லறை. இடையில் உள்ள பக்கங்களை நீ எப்பொழுதுமே அழுது கொண்டும் வேதனைகளாலும் கவலைகளாலும் அதனை வாசித்து கொண்டிருக்காதே. என் குழந்தையே, உன்னுடைய புன்னகையினால் அந்த புத்தகத்தை நீ வாசித்து முடிக்கும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எல்லா நேரத்திலும் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் என்ன வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் மாறும் என்பதனை நீ நம்ப வேண்டும். என் குழந்தையே, எப்பவும் எந்த சூழ்நிலையிலும் நீ மாறிவிடக்கூடாது. உன்னை மற்றவர்கள் மாற்றவும் நீ அனுமதிக்க கூடாது. நல்ல விஷயத்திற்காக தன்னை மாற்றிக்கொள்வதில் எந்த தவறும் இல்லை. அதே நேரத்தில் தீய விஷயத்திற்காக ஒரு பொழுதும் இங்கு யாரும் தன்னை மாற்ற நினைக்க வேண்டாம். ஒருவர் கோபத்தில் பேசும் பொழுது கவனமாக கேள். அவர் என்ன பேசுகிறார் என்பதனை சற்று கவனமாக கேள். ஏனென்றால் அது அவர்கள் உண்மை சொல்லும் நேரம், அவர்கள் உண்மையை பேசக்கூடிய நேரம் என்பதனை மறந்து விடாதே.
அதனால்தான் கோபத்தில் வார்த்தைகளை விட்டுவிட்டு அதன் பிறகு எவ்வளவுதான் நான் தெரியாமல் பேசிவிட்டேன் என்று சொன்னாலும் அதற்கு ஒருபொழுதும் மன்னிப்பு கிடைப்பது இல்லை என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, ஒவ்வொரு நொடியும் இந்த தாயானவளின் மனது உன்னை பார்த்து ஏங்கிக் கொண்டிருக்கின்றது. என்ன தெரியுமா? எப்பொழுதுமே உனக்கான நன்மைகள் நடக்க வேண்டும் என்று சொல்லி நான் எப்பொழுதுமே உன்னை தேடி ஏங்கிக் கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கான நம்பிக்கையை கொடுக்க நான் எப்பொழுதும் தயாராகத்தான் இருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை இதுவரையிலும் உனக்கு கற்றுக் கொடுத்தது, நீ புரிந்து கொண்டது என்ற ஒரு விஷயத்தை நான் என்னவென்று சொல்லவா? உனக்கு பிடித்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை ஒருபோதும் பிடித்து வைக்க கூடாது. அவர்களின் அன்பினால் அவர்கள் உன் பக்கம் நிற்க வேண்டும். அவர்களின் விருப்பம் போல விட்டுவிட வேண்டும். அவர்களுக்கு உன்னை பிடித்திருந்தால் ஒருபோதும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு செல்ல மாட்டார்கள். இல்லை என்றாலும் பரவாயில்லை, அவர்களுக்கு பிடித்தவர்களிடம் செல்லட்டும் என்று சொல்லி நீ விட்டு விடுவாய். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே நம்மோடு இருக்கின்றவர்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, நமக்கான விஷயங்களை பெறும் வரையிலும் நீ மட்டும் உன்னுடைய போராட்டத்தை விட்டு விடாதே. உனக்கானதை யாரும் இங்கு உனக்கு பெற்று கொடுக்க வர முன்வரப் போவதில்லை. உனக்கு என்ன வேண்டுமோ அதை நீதான் முன்னின்று பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எல்லா பக்கத்திலும் இருக்கின்ற இந்த உறவுகள் எல்லாம் உனக்கு கசக்கும் போது மனதிற்கு பிடித்தவரிடம்தான் இந்த மனது ஓடி வரும். அந்த உறவு புரிந்து கொள்ளாமல் ஏதாவது ஒரு கஷ்டத்தை உனக்கு கொடுத்து உன்னை வதைக்கும் பொழுது நிச்சயமாக வாழ்க்கை வெறுத்து விடுகிறது என்று சொல்கிறாய் அல்லவா? இது போன்ற எண்ணங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதும் நிச்சயமான நல்ல மனமாற்றத்தை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற அத்தனைக்கும் உன்னை எப்பொழுதும் நீ தயாராக வைத்திரு. சர்வ நிச்சயமாக உனக்கான நன்மைகள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்கின்ற சந்தேகம் உனக்கு வந்துவிட்டது என்றால், என் குழந்தையே, கடவுள் எப்பொழுதெல்லாம் உன் வாழ்க்கையில் இருக்கிறார் என்ற அந்த சந்தேகம் தீரும் தெரியுமா? ஒரு கஷ்டம் வந்தவுடன் நிச்சயமாக முதலில் நீ தேடுவது தெய்வத்தை தான் அல்லவா? கஷ்டத்தை மனிதனிடம் சொல்வதை விட கடவுள் இருக்கிறார் என்று அவரிடத்தில் சொல்வதுதான் நமக்கு நல்லது என்று நீ நினைக்கும் பொழுது தெய்வம் இருப்பதை நீ புரிந்து கொள்கிறாய் அல்லவா? இதையெல்லாம் எப்பொழுதும் என் குழந்தை நீ மறந்து விடாதே.
உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டு மனமகிழ்ச்சியோடு நீ சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டே இரு. உன்னை தேடி ஒவ்வொரு மாற்றங்களும் நடக்கும். உன்னை தேடி ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உனக்கென நான் என்ன கொடுக்க நினைக்கிறேன் என்பதனை நீ உணர வேண்டிய தருணம். இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதற்காக நீ வருத்தப்பட்டும் கலங்கி நின்று கொண்டிருந்த காலங்கள் எல்லாம் முடிந்து இனி உனக்கு என்ன நடந்தாலும் இதையெல்லாம் நீ சரியாக தெளிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையை நீ உன்னுடையதாக மாற்றி இனி உனக்கான பேரின்பத்தை அடைய வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. என் பிள்ளையே, எந்த உறவிலும் தன்னை நிரூபிக்க வேண்டி வந்தால் மௌனமாக விலகி விடுவதுதான் அவமானத்தை தவிர்க்கும். ஏனென்றால் அங்கு அவமானப்படுவது உன்னுடைய பெயரோ மரியாதையோ அல்ல, நீ செலுத்திய அந்த அளவு கடந்த அன்பு என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையை, எப்பொழுதுமே இதையெல்லாம் தாண்டிய ஒரு வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டே இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இருந்து விட்டால் அது போதும். இனி என்னாலும் உனக்கு மிக பெரிய வெற்றி என்பது கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னாலும் இந்த வாழ்க்கை உனக்குரிய நம்பிக்கையை தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள். நிச்சயமாக அதனால் உனக்கு எந்த நஷ்டமும் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த உலகத்தில் குறைகளே இல்லாத விஷயங்கள் என்று எதுவும் கிடையாது. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியை மட்டுமே கொடுக்கக்கூடிய விஷயம் என்று எதுவும் கிடையாது. இதையெல்லாம் உணர்ந்து என் பிள்ளை எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடு நீ இருக்க பழகு. என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கை நீ விரும்பிய வெற்றியை கொடுத்தே தீரும். எல்லா நேரத்திலும் நான் உன்னோடு தான் இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கும் பொழுது இந்த பஞ்சமியின் விடியல் உனக்கானதாக இருப்பதில் எந்த சந்தேகமும் உனக்கு வேண்டாம். நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.